கவிதா, கவிதா, மழை நல்லா வெளுத்து வாங்குது, ஒரு கப்பு டீ தாயேம்மா.
ஏன் இப்படி பேரை ஏல விட்டுக்கிட்டு இருக்கீங்க? கொண்டு வரேன் இருங்க. எப்போ பார்த்தாலும் டிவி நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் காமெடி வைங்க பார்ப்போம்.
ஆ, வைக்கிறேன்.
நீங்கள் பார்த்த வேலை தானா இது? சிரிச்சுக்கிட்டு வேற இருங்க, நாரி தொலைக்குது.
என்னம்மா உன்ன சொல்கிற? இயற்கை வாரதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. உனக்கு வந்தால் நான் ஏதாவது சொல்கிறேனா?
ஆமாம், நான் தான் உங்களை மாதிரி இப்படி இது பண்ணிக்கிட்டு திரியிறேன். என்னத்தை தின்னு தொலைச்சேன்னு தெரியல, இந்த நாத்தம் நாறுது.
இவ ஏன் இப்படி தெரிய விட்டு ஓடுறா? அவ்வளவா நாறுது? என்னடியாச்சு, வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? எதுவும் சந்தோஷமான விஷயமாடி?
ம், ஆமாம், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இப்போ எதுக்குடி கோவப்படுற? வாந்தி எடுத்தியே, எல்லாரும் எடுக்கிறது தானே, அதான் கேட்டேன்.
எல்லாம் நீங்கள் பண்ண வேலை தான். என்னது நீங்கள் இப்படி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஒரே நாத்தம், அதில் வந்து வாந்தினேன்.
அப்படியா? நான் என்னமோ வேற என்னமோன்னு நினச்சேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க, எப்போ பாரு உங்களுக்கு இதே பொழப்பா போகுது. இருங்க, எங்கள் வீட்டில் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறேன். இந்த மனுஷனுக்கெல்லாம் இப்படி சொன்னாதே புத்தி வரும்.
குசு விட்டதுக்கெல்லாம் பஞ்சாயத்தா? இதை நான் எங்கே போய் சொல்ல?